பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயின்கான முஸ்தஸ்னா பிஹி ஆகிறது ஆகியிருந்தால் பஅத இல்லா, இல்லாவிற்கு பின்னால், இல்லாவுடைய அகவாத்துகளை அவர் சொல்லலை, இல்லாவிற்கு பின்னால் முஸ்தஸ்னா பிஹி ஆகியிருந்தால் எந்த கலாமில்? ஃபீ கலாமின் கைரி மூஜபின். நான் நேற்றே சொன்ன மூஜப் அப்படின்னா இஸ்பாத்து, கைர மூஜப்னா மன்ஃபின்னு அர்த்தம். அப்போ கைர மூஜப்னா என்னமா அர்த்தம்? நஃபியான கலாமில் அல்லது நஃபியுடைய எழுத்து வருதுன்னு அர்த்தம். கைர மூஜபான அதாவது நஃபியான கலாமில் இல்லாவிற்கு பின்னால் முஸ்தஸ்னா பிஹி ஆகிருந்து வல் முஸ்தஸ்னா மின்ஹு மதுக்கூருன், முஸ்தஸ்னா மின்ஹுவும் கூறப்பட்டிருந்தால். இந்த உதாரணத்தை பாருங்கம்மா. மா ஜாஅனி அஹதுன் இல்லா ஜெய்தன் அல்லது இல்லா ஜெய்துன், ரெண்டுமே படிக்கலாம், ரெண்டுமே கூடும். அவர் என்ன சொன்னாரு? மா ஜாஅனி அஹதுன் இல்லா ஜெய்தன். பாருங்க, இன்கான பாத இல்லா முஸ்தஸ்னா பிகி எங்கம்மா இருக்குது? பிகி. இது என்னது? மின்ஹு, முஸ்தஸ்னா மின்ஹு. இது என்ன கலாம்? நஃபியுடைய எழுத்து வருதுலமா? அப்ப இது என்ன கலாம்? கைர மூஜப். இந்த மா வரலன்னா மூஜப், மா வர்றதுனால கைர மூஜப், அதாவது மன்ஃபியான கலாம்னு அர்த்தம். வரவில்லைன்னு வருதுலமா? வந்தான் அப்படின்னா அது மூஜப் இஸ்பாத்து, வரவில்லை அப்படின்னா கைர மூஜப், அதுக்கு வந்து மன்ஃபின்னு சொல்லுவாங்க. பாருங்க, வயின்கான முஸ்தஸ்னா பிகி ஆகிறது பாத இல்லா, யாருக்கு பின்னால் இருக்குது? இல்லாவிற்கு பின்னால் ஆகியிருந்தால் ஃபீ கலாமின் கைரி மூஜபி, எந்த கலாம்ல? கைர மூஜபான கலாமில், கைர மூஜபான ரெண்டாவது ஷர்த்து. இப்படி ஆகியிருந்தால் வல் முஸ்தஸ்னா மின்ஹு மதுக்கூரன், முஸ்தஸ்னா மின்ஹு என்ன செய்யப்பட்டிருக்குதுங்க? சொல்லப்பட்டிருக்கு. ஏமா முஸ்தஸ்னா மின்ஹு சொல்லப்பட்டிருந்தால் சில உதாரணங்கள் வந்து இந்த முஸ்தஸ்னா மின்ஹு சொல்லப்பட்டிருக்காது. அதுக்கு வந்து அரபில முஃபர்ரகுன்னு சொல்லுவாங்க. முஃபர்ரகுன் அப்படின்னா என்னமா அர்த்தம்? எதுவும் சொல்லப்பட்டிருக்காது, முஸ்தஸ்னா மின்ஹு சொல்லப்பட்டிருக்காது. கைர முஃபர்ரகுன்னா என்ன அர்த்தம்? முஸ்தஸ்னா மின்ஹு சொல்லப்பட்டிருக்குன்னு அர்த்தம். முஸ்தஸ்னா மின்ஹு கூறப்பட்டிருந்தால் அதுக்கு பேர் கைர முஃபர்ரக். முஸ்தஸ்னா மின்ஹு கூறப்படவில்லை என்றால் அது பேர் என்ன பேரு? முஃபர்ரக். இப்ப பாருங்க, முஸ்தஸ்னா மின்ஹு கூறப்பட்டிருந்தால் அப்போது முஸ்தஸ்னா பிஹிக்கு நசபும் செய்யலாம், லம்மும் செய்யலாம். இதுக்கு என்னமா அர்த்தம்? யாரும் வரவில்லை யாரை தவிர, சொல்லுங்கம்மா, ஜெய்தை தவிர. அப்ப வந்தது யார் தான்?
ஏ வந்தது யாருமா? ஜெயிது தான் வந்தான். இந்த மாவு இல்லாம வரும்போது இந்த மாவையும் இல்லாம எடுத்துருங்களேன். இப்ப என்ன அர்த்தம் படிக்க? இந்த அகத்தத்தை எடுத்துருங்க. ஜானி ஜெய்துன். இது வந்து முஸ்தஸ்னா பிஹிவுக்கு நசபு செய்யலாம்ங்கிற அடிப்படையில நசபும் செய்யலாம். அல்ல ஜாவுக்கு ஃபாயில் என்ற அடிப்படையில என்னமும் செய்யலாம், ரஃபும் செய்யலாம். விளங்குதா? இப்ப பாருங்கம்மா, கலிமா நம்ம சொல்றோம்லம்மா, லா இலாஹ இல்லல்லாஹு. என்ன அர்த்தமா? லா இலாஹுக்கு அர்த்தம் வைங்க, எந்த கடவுளும் கிடையாது, யாரை தவிர? அல்லாஹ்வை தவிர. அப்ப அல்லாஹ் மட்டும்தான் யாரு? கடவுள். இந்த லாவையும் இல்லாம எடுத்துருங்களேன், இலாஹுன் கடவுள் ஆகிறவன் அல்லாஹ். யாரா இருக்கும்? இந்த லாவும் இல்லாவும் இல்லாமல் வரக்கூடிய அர்த்தத்தை விட லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லும் போது அர்த்தம் அதிகமாகும். கடவுளே கிடையாது. அப்படி கடவுள் இருந்தா யார் மட்டும்தான் இருக்க முடியும்? அல்லாஹ் மட்டும்தான் இருக்க முடியும். யாருமே வரல, யாரு மட்டும்தான் வந்தா? ஜெயிது மட்டும்தான் என்ன செஞ்சான்? வந்தா. அப்ப முஸ்தஸ்னா பிஹி அடிப்படையில் நசபு செய்வதும் கூடும். இல்லாவுக்கு முன்னால ரஃபா இருக்கலாமா? அதே ரஃபாவை கொடுப்பது என்ன செய்யும்? கூடும். இதுல மட்டும் ரெண்டும் கூடும் அப்படிங்கிறார். எதுல? கைர மூஜபான கலாமும் முஸ்தஸ்னா மின்ஹு சொல்லப்பட்டிருக்கணும், முஸ்தஸ்னா பிஹி இல்லாவுக்கு பின்னால வந்திருக்கணும். இது ஒரு ஷர்த்து, இது ரெண்டாவது ஷர்த்து, இது மூன்றாவது ஷர்த்து. ஒண்ணு கைர மூஜபான கலாமா இருக்கணும், ரெண்டாவது முஸ்தஸ்னா மின்ஹு என்ன செய்யப்பட்டிருக்கணும்? கூறப்பட்டிருக்க வேண்டும். மூன்றாவது முஸ்தஸ்னா பிஹி ஆகிறது இல்லாவுக்கு பின்னால வரணும், அகவாத்துகளுக்கு பின்னால என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. இப்ப கிதாப்ல பாருங்க, இன்கான முஸ்தஸ்னா பிஹி ஆகிறது பஅத இல்லா, இல்லாவிற்கு பின்னால் ஆகிறதா. இங்க பாருங்க, இல்லாவுக்கு பின்னால் தான் இருக்குது. ரெண்டாவது வல் முஸ்தஸ்னா மின்ஹு மதுகூருன். முஸ்தஸ்னா மின்ஹு பாருங்க சொல்லப்பட்டிருக்குது, முஸ்தஸ்னா மின்ஹு கூறப்பட்டிருந்தால் ஃபி கலாமின் கைரி மூஜபின். இங்க பாருங்க, கைர மூஜபான கலாம், இது மூஜபான கலாம் அல்ல, ஏன்னா நபியுடைய எழுத்து வந்துருச்சு. அப்ப கைர மூஜப், கைர மூஜபான கலாமில் ஆகியிருந்தால் யஜூசு ஃபீஹில் வஜிகானி. வஜுகுன் அப்படின்னா அங்க முகம்னு அர்த்தம் வச்சிடக்கூடாது, முறைன்னு அர்த்தம். இரண்டு முறைகளும் அங்கே கூடும். வஜுகுன் அப்படின்னா ஒரு முறை, வஜிகானி அப்படின்னா இரண்டு முறைகள் கூடும். ரெண்டு முறை என்னது? இங்க பாருங்க, நசபு செய்வது ஒரு முறை, லம்மத்து கொடுப்பது ரெண்டாவது முறை. இது ரெண்டுமே கூடும். எதுல மட்டும் அப்படின்னா கைர மூஜபான கலாம் முஸ்தஸ்னாமிக்கு கூறப்பட்டிருக்கணும், முஸ்தஸ்னா பிஹி வந்து இல்லாவுக்கு பின்னால வந்திருக்கணும், அகவாத்துகளுக்கு பின்னால என்ன செய்யக்கூடாது? வருவது கூட.
பாருங்க, யஜூசு ஃபீஹில் வஜ்ஹானி, அதிலே இரண்டு முறைகள் கூடும். அந்நசுபு, ஒன்று நசபு செய்வது, இரண்டாவது வல் பதில். இந்த பதில்ங்கிற பாடம் தான் நம்ம படிப்பீங்க. அம்மா கபலாகா, பதில்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னால என்ன இருக்குதோ அதே ஏறாம என்ன செய்யணுங்க. இங்க பி அகதின்னு இருக்குன்னு வச்சுக்கிறோமே, அப்ப இங்க என்ன படிக்கணும்? இல்லா ஜெய்தின்னு படிச்சிருக்கோம் இல்லைங்களா? தனக்கு முன்னால் என்ன ஏறாபு இருக்குதோ அதே ஏறாபை இல்லாவுக்கு பின்னால என்ன செஞ்சிடணும், கொடுத்துரும். இங்க லம்மத்து இருக்க போய் நம்ம லம்மத்து கொடுத்துட்டோம். இங்க பாவை கொண்டு ஜல் வருதுன்னு வச்சுக்கிடுவோம். இங்க எப்படிதான் படிக்கணும்? இல்லா பி ஜெய்தின்னு என்ன செய்யணும், படிக்க வேண்டியது. அதான் பதில். அம்மா கபலகா நஹ்வோ மாஜா அனி அஹதுன் இல்லா ஜெய்தன். இதை நசபு வச்சு படிச்சதுக்கு உதாரணம். ரெண்டாவது பதில் அடிப்படையில் பாருங்க, மாஜா அனி அஹதுன் இல்லா ஜெய்துன். அஹதுன்ல லம்பத்து வர்றதுனால ஜெய்துன்லேயும் நம்ம என்ன செய்யறோம், லம்மத்தை கொடுக்கிறோம். இங்க பாருங்கம்மா, மாஜானி இல்லா ஜெய்துன் மின்குவ காணும் விளங்குதா? மாராய்த்து இல்லா ஜெய்தன், இங்க என்ன இல்ல, மின்ஹு இல்ல. மாமரத்து இங்கே மின்ஹு இல்ல. இப்படி மின்ஹுவை கூறப்படவில்லை என்றால் அதுக்கு பேர் முஃபர்ரகுன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? முஃபர்ரகுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப முஃபர்ரகான கலாம்ல என்ன ஏறாம கொடுக்கணும் அப்படின்னா, இங்க பாருங்க, மாவையும் இல்லாமையும் எடுத்துருவோம். கிதாப் எடுத்துடாதீங்கம்மா. இப்ப பாருங்க, மாஜானி என்ன அர்த்தம்? என்னிடத்தில் வரவில்லை, இல்லா செய்தது, யாரை தவிர? ஜெய்தை தவிர. மாராய்த்து நான் பார்க்கவில்லை, இல்லா ஜெய்தன், யாரை தவிர? ஜெய்தை தவிர. இங்க ஜெய்து, இங்க ஜெய்தை, அர்த்தம் பாருங்கம்மா. மாஜானி இல்லா ஜெய்துன், ஜெய்தை தவிர என்னிடத்தில் யாரும் வரவில்லை. யாரெல்லாம் வந்தா? ஜெய்து தான் வந்தா. மாராய்த்து இல்லா ஜெய்தன், ஜெய்தை தவிர நான் யாரையும் பார்க்கவில்லை, ஜெய்தைத்தான் நான் என்ன செய்தேன், பார்த்தேன். மா மரத்து நான் கடந்து செல்லவில்லை, இல்லா பி ஜெய்தன், ஜெய்தீன் யாரை தவிர, ஜெய்தைத்தான் நான் கடந்து சென்றேன். நான் இப்படி வந்துட்டு இருக்கிறேன், ஜெயித் இப்படி வாரான், ரெண்டு பேரும் நம்ம என்ன செஞ்சோம், கடந்து சென்றோம். அப்ப நான் வர்ற வழியில ஜெய்தைத்தான் நான் என்ன செய்தேன், கடந்து சென்றேன். அப்ப முஸ்தஸ்னா மின்கு கூறப்படவில்லை என்றால் இந்த முஸ்தஸ்னா பிகிக்கு என்ன ஏறாப்பு நம்ம கொடுப்போம் அப்படின்னா, இந்த முன்னால் உள்ள மாவையும் இல்லாமையும் நம்ம எடுத்துட்டா என்ன ஏறா போடுமோ அதே ஏறாப்பை தான் நம்ம என்ன செய்யணும், கொடுக்கணும். இங்க பாருங்க, ஜானி ஜெய்து, என்னிடத்தில் ஜெய்து வந்தார். ரைத்து ஜெய்தன், நான் ஜெய்தை பார்த்தேன். மரத்து பி ஜெய்து, ஜெய்தை நான் என்ன செய்தேன், கடந்து சென்றேன். இதே தான் மாவி இல்லாமை போட்டாலும் அதே அர்த்தம் தான் வரும். மாஜானி என்னிடத்தில் வரவில்லை, இல்லா ஜெய்துன், யாரை தவிர, ஜெய்தை தவிர. அப்ப ஜெய்து தான் வந்தான், விளங்குதா? அப்ப ஜா ஃபேலு, ஜெய்து ஃபாயில், ஃபாயிலுக்கு என்ன இராபு கொடுக்கணும்? ரஃபவு கொடுக்கணும். மாற ஐத்து நான் பார்க்கவில்லை, ஜெய்தை தவிர யாரையும் பார்க்கவில்லை. அப்ப நான் யாரை தான் பார்த்தேன்? ஜெய்தை தான் பார்த்தேன். மஃபூலுக்கு ஏராபு நசபு. மா மரத்து நான் கடந்து செல்லவில்லை, இல்லா பி ஜெய்து, ஜெய்தை தவிர வேற நான் யாரையும் கடக்கல. பாருங்க, பேஜாரு ஜெய்தின். அப்போ முஸ்தஸ்னா முஃபர்ரகாக இருந்தால் இந்த மாவையும் இல்லாவையும் எடுத்து விட்டால் என்ன ஏறாபு இதுக்கு வருமோ அந்த ஏறாபை நம்ம என்ன செய்வோம்? கொடுக்க வேண்டும். பாருங்க, வயின்கான இது பிஹி தான், முஸ்தஸ்னா பிஹி ஆகிறது முஃபர்ரகாக ஆகியிருந்தால். முஃபர்ரகனா என்ன அர்த்தம்? பாருங்க, கை யகூன, இந்த கை யகூனவுக்கு பின்னாலே பிகின்னு போட்டு வச்சுக்கோங்க. முஸ்தஸ்னா பிஹி ஆகிறது பஅத இல்லா, இல்லாவிற்கு பின்னால் ஆகியிருந்தால், ஃபீ கலாமின் கைரி மூஜபின், கைர மூஜபான கலாமில் இல்லாவிற்கு பின்னால் ஆகியிருந்தால், வல் முஸ்தஸ்னா மின்ஹு கைரு மதுக்கூரின். பார்த்தீங்களா? முஸ்தஸ்னா மின்ஹு சொல்லப்பட்டிருக்காது, மதுக்கூர்னா சொல்லப்பட்டிருக்கும், கைரு மதுக்கூர்னா என்ன அர்த்தம்? சொல்லப்பட்டிருக்காது. முஸ்தஸ்னா மின்ஹு சொல்லப்படாமல் இருந்தால் கான யஅராபுஹு, அப்போது முஸ்தஸ்னா பிஹியுடைய யஅராப் ஆகிறது ஆகிவிடும். பி ஹசபில் அவாமிலி, ஆமில்களை கவனிப்பதை கொண்டு ஆகிவிடும். பாருங்க, முதல் உதாரணத்தில் பாருங்கம்மா, ஜாங்கிறது ஆமில், ஜா ஃபேலு, ஜெயிது ஃபாயில், ஃபாயிலுக்கு என்ன இராபு? ரஃபு செய்யணும். ராய்த்து அதுதான் ஆமில், ஃபேலமீர் ஃபாயிலு. மஃபூலுக்கு என்ன செய்யணும்? நசபு செய்யணும். அதான் ஜெய்தன். பி ஜெய்தில்ல பாதா ஆமில், ஜரு செய்யக்கூடிய எழுத்து இருக்கலாமா? பா இருக்கலாமா? அந்த 19 எழுத்துக்களும் ஆமில் தான். பே வந்தால் என்ன செய்யணுங்க? ஜர்ரு செய்யணும். அதான் பி ஜெய்தீன். அதான் பி ஹசபில் அவாமிலி, ஆமில்களை கவனித்து அவைகளின் யாராபுகள் ஆகிவிடும். தக்கூலோ நீ சொல்லுவாய், மாஜா அனி இல்லா ஜெய்துன். இந்த மாவுக்கு கீழே ஒரு அண்டர்லைன் போட்டுக்குங்கம்மா, இல்லாவுக்கு கீழே ஒரு அண்டர்லைன் போட்டுக்குங்க. அந்த ரெண்டையும் எடுத்துட்டா ஜா ஃபேலு ஜெய்துன் ஃபாயிலு. அது மாதிரி மா ரஐத்து நான் காணவில்லை, இல்லா ஜெய்தன் ஜெய்தை தவிர. அப்போ ஜெய்தைத்தான் நான் பார்த்தேன். ராய்த்து ஃபேலமிர் ஃபாயிலு ஜெய்தன் மஃபூலு. மா மரர்த்து நான் கடந்து செல்லவில்லை, இல்லா பி ஜெய்தின் ஜெய்தை தவிர.